நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வநேந்திரா முத்தாயம்மாள் கல்வி நிறுவனம் சார்பில் நிகரில்லா நாமக்கல் என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. ராசிபுரம் வநேந்திரா முத்தாயம்மாள் கல்வி நிறுவனம் தொடங்கி முப்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி நிகரில்லா நாமக்கல் என்ற தலைப்பில் கோலப்போட்டி, புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்தல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியை ஒட்டி முப்பது ஆண்டுகால கல்வி பயணத்தை சிறப்பிக்கின்ற வகையில் வநேந்திரா முத்தாயம்மாள் கல்வி நிறுவன லட்சினையை அந்நிறுவன தாளாளர் கே பி ராமசுவாமி, சிறப்பு விருந்தினர் கே கே பி குழும நிறுவனங்களின் தாளாளர் பி நல்லதம்பி ஆகியோர் வெளியிட்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அந்நிறுவன செயலர் ஆர் முத்துவேல், நிறுவனத்தின் சாதனையை கொண்டாடும் வகையில் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய்க்கான ரொக்க பரிசு வழங்குவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியாக வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகை வழங்கப்பட்டது.